Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். Jobyaan நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டீம் லீடர் ஜாப் அவைலபிளாக இருக்குது. இந்த நிறுவனம் இயங்கி வரும் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோரமங்களா, பெங்களூர். இந்த நிறுவனத்தில் காலியான வேலையிடங்கள் 10 இருக்குது. இந்த ஜாப்புக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருக்கணும். அனுபவம் 1 ஆண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அனுபவம் உங்ககிட்ட இருக்கணும், இது அவசியம். இந்த ஜாப்புக்கு உங்ககிட்ட இருக்க வேண்டிய திறன் குழு செயற்பாடுகளை நிர்வகிக்கும் திறன் உங்ககிட்ட இருக்கணும். இந்த ஜாப்புக்கான வேலை நாட்கள் 6 நாட்கள் இந்த ஜாப்பை நீங்கள் செய்யலாம். இந்த வேலைக்கான நேரம் காலை 9:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை. இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் குடும்ப நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.